ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஷாப்பிங் வீடியோ தாங்க. 2-3 கல்யாணம் வந்துச்சு, அது எதுக்குமே போக முடியல. சரி, எப்படி பொண்ணு மாப்பிள்ளை சென்னை தானே வருவாங்க, அங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியாச்சு. அவங்களுக்கு ஏதாவது gift வாங்கலாம் தான் நாங்கள் வந்திருக்கிறோம். எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மெரினா மாலுக்கு தான் வந்திருக்கிறோம். நாங்கள் போனது பார்த்திங்கன்னா பொங்கல் அன்றைக்கி அங்கே போயிருந்தோம். அங்கே செட்டிங்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. பொங்கல் பானை, மாடு இந்த மாதிரிலாம் வச்சு ரொம்ப அழகாக பண்ணியிருந்தாங்க. நிறையா பேர் குடும்ப குடும்பமாக வந்திருந்தாங்க. எல்லாமே வெளியூர்காரங்க, பார்க்கவே தெரிஞ்சுது. ஏன்னா சொந்த பந்தம் எல்லாரையும் விட்டுட்டு இங்கே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு இடம் தானே ஆறுதல் கொடுக்கும். அவங்களுக்கு இந்த பொங்கல் பானை செட்டிங்ஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷம் தெரிஞ்சுது அவங்க முகத்தில். எல்லாருமே அதில் நின்று நின்று ஃபோட்டோ எடுத்தாங்க இல்லையா, பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. எப்படி செட் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்களும் பாருங்கள். அப்படியே நம்ம வந்த வேலையை மறந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு gift எங்கே வாங்கலாம்னு யோசிக்கும்போது ஹோம் சென்டர் போகலான்னு யோசித்தோம். ஆனால் அங்கே கண்டிப்பாக வாங்க முடியாதுன்னு தெரியும். ஏன்னா அங்கே வந்து ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். விலைக்கு தகுந்த மாதிரிக்கு பொருளோட குவாலிட்டியுமே நல்லாயிருக்கும். தெரிஞ்சாலும் நம்ம மனசு கேட்குமா, சும்மாவது வேடிக்கை பார்க்கணும்னு தோணும் இல்லையா? சரி, அந்த மாதிரி போய் வேடிக்கை பார்த்துட்டு வீடியோ எடுத்துக்கலான்னு தான் உள்ளே போயிருந்தேன். ஆனால் எல்லா பொருளுமே காசுக்கு தகுந்த ஒர்த்து தாங்க. சூப்பராக இருக்கும். குவாலிட்டி இது எல்லாமே நல்லா இருக்குது. அது வந்து நம்ம வால் செவுத்துக்கு தகுந்த மாதிரிக்கு, தரைக்கு டைல்ஸுக்கு தகுந்த மாதிரிக்கு பார்த்து பார்த்து வாங்குறவங்களாம் இங்கே வாங்கிக்கலாம். நல்லா பார்க்கவே பக்காவாக இருக்குது. ஆனால் விலையும் பயங்கரமாக இருக்குது. என்னால் வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சிச்சு, வாங்க முடியல. நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது ஐடியா கிடைக்குதான்னு பாருங்கள். இவ்வளோ காசு கொடுத்து இதெல்லாம் வாங்குறது பெருசு இல்லைங்க. அதெல்லாம் நம்ம கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும், பராமரிக்கணும், அழகாக க்ளீன் பண்ணி கீழே மேலே போட்டு உடைக்காமல் வைக்கணும். என் பையன் இருந்துட்டுமா இங்கே வா 1200 ரூபாய்க்கு ஒரு செட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், அது செட்டு இல்லைடா, இந்த ஒரு பவுலோட விலையே 1200 ரூபான்னு சொல்லி வச்சுட்டு வந்துட்டேன். ஆனால் செம்ம க்யூட்டாக இருந்துச்சுங்க. ஒரு பவுலோட செட்டு வந்து 1200 ரூவா. ஒரு கிச்சனுக்கு வாங்குறதா எப்படி 40,000 ரூபா வந்துரும்னு நினைக்கிறேன். ஒரு டின்னர் செட்டு மாதிரி வாங்குறதா செம்ம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து நம்ம பராமரிக்கணும். முதல்ல இதை அழகான ஒரு வீட்டில் வைக்கணும். அதை வைக்கிறதுக்கு நம்ம வீடு வந்து ஒரு கோடிக்கணக்கில் இருந்தால் தான் அதை வச்சு நம்மளால் டெக்கரேட் பண்ண முடியும். ஆனால் வாங்குறாங்க, இதுலேயுமே ட்ராலியை தூக்கிட்டு வந்து வாங்குறவங்களுமே வாங்கிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. சின்ன சின்ன பொருள் அழகழகாக பார்த்து நிறைய பொருள் அழகாக சூப்பராக இருக்குது. நம்ம வீட்டுக்கு வைக்கிறது, இந்த மாதிரி அழகு பொருள் வைக்கிறது எல்லாமே நல்லா இருந்துச்சு. கிச்சன் ஐட்டங்கள் ஒரு சில பொருட்கள் வந்து கொஞ்சம் விலை கம்மியாகவும் இருந்துச்சு. ஆஃபர்லேயும் நிறையா ஆஃபர்லேயும் இருந்துச்சுங்க. சுற்றி சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்கன்னா பெப்பர் சால்ட்டு போடுவாங்க இல்லையா, நம்ம சின்னதாக தான் பார்த்துருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா பெருசு பெருசாக வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் எங்கே வைப்பாங்க, எப்படி வைப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப பெருசாக இருந்துச்சு, குட்டியும் இருந்தது. அப்புறம் அந்த ஸ்பூன் ஸ்டாண்டு பற்றி சொல்லியே ஆகணுங்க. ஒரு 2 வருஷத்துக்கு முன்னே நான் இந்த வரும்போதே எனக்கு இந்த ஸ்டாண்டு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. எனக்கு ஸ்பூன்லாம் வேணாம், இந்த ஸ்டாண்டு மட்டும் கொடுங்கன்னு கேட்டதுக்கு கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நீங்கள் ஆன்லைனில் பாருங்கள் கிடைக்குன்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நான் மீஷோவில் ஆர்டர் போட்டு அந்த ஸ்பூன் ஸ்டாண்ட் வாங்கி நம்ம வீட்டில் ஆர்கனைஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் இந்த கிளாஸ் பாட்டில்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப வெயிட்டாக கிடையாது, லேசாக இருக்குது. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக குவாலிட்டியாக இருக்குது. விலையுமே ஜாஸ்தியாக இருக்குது. நான் வாங்க வந்தது டின்னர் செட்டு தாங்க. கண்டிப்பாக நம்ம பட்ஜெட்டுக்கு இங்கே கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சுற்றி பார்த்துட்டு அப்படியே வெளியில் வந்துட்டோம்.
நமக்கு தோதான இடம் எதுனா ஸ்பார் தாங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு அங்கே ஏதாவது இருக்கான்னு பார்க்கலாம். வாங்க இப்போ நம்ம அடுத்ததாக ஸ்பாருக்கு போகலாம். இப்போ நம்ம ஸ்பாருக்கு வந்தாச்சு. இங்கே என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இங்கே நம்ம பட்ஜெட்டுக்கு தோதாக கிடைக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா புது மாடல் ப்ளைனாக இருக்குது, நல்லா இருக்குது. ஆனால் கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஒரு பிளேட்டு மட்டுமே 400 ரூபா 500 ரூபாலேருந்து இருக்குது. அப்புறம் இந்த மாதிரி செட்டு செட்டாக இருக்கிறதுலாம் நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருக்குது. சரி, இதில் ஏதாவது ஒன்று செலக்ட் பண்ணி எடுத்துக்கலான்னு பார்த்தோம். இந்த செட்டு வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதை எடுத்து காமிக்கிறதுக்கு எங்களுக்கு ஆள் இல்லை. பொங்கல்னாலே நிறைய பேர் லீவுன்னு இருந்தாங்களா, எல்லாம் பிஸியாக இருந்தாங்க. சரி, 2 செட்டு வாங்க வேண்டியது இருக்குது, இன்னொன்று ஏதாவது நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே இருக்கான்னு சுற்றி பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்தடுத்து நாங்கள் சுற்றி பார்க்குறதுக்காக போயிட்டோம். ஏன்னா 2 வாங்கணும் இல்லையா, பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு. அப்படி நிறையா பொருள் வந்து ஆஃபர் கொடுத்துருக்குறாங்க. பழைய பொருள், புது பொருள், இப்படி நிறையா மாடல் இருந்துச்சு. கிச்சன் மேட்டு எல்லாமே 69 ருபீஸ்க்கு இருந்துச்சு. நிறைய பொருள் போட்டிருக்காங்க. அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. இந்த பிளாஸ்டிக் ட்ரே மட்டும் பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் எனக்கு கண்ணை பறிக்குதுங்க. எதுக்குன்னே தெரியல. இந்த கலர் கலராக வச்சுருக்காங்களே அதுவா என்னன்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா நம்ம பீரோவில் துணியெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். அப்புறம் லஞ்ச் பாக்ஸ்லாம் கழுவி போட்டு செட்டாக பண்ணி வைக்கலாம். அப்புறம் இந்த கிளாஸ் பாட்டில் ரெண்டுமே பார்த்திங்கன்னா 120 ரூபா தான். நான் வந்து கொஞ்சம் கிச்சனில் கிளாஸ்லாம் மாற்றலான்னு பார்க்குறேன். சரி, கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு இதில் மட்டும் ஒரு செட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நிறைய இதெல்லாம் வந்து பழைய மாடல் தான். இதெல்லாம் நாங்கள் வாங்கி யூஸ் பண்ணி உடச்சே தூக்கி போட்டாச்சு. அப்புறம் இந்த அஞ்சரை பெட்டிலாம் பார்த்திங்கன்னா 99 ருபீஸ் தான். நல்லா இருக்குது. நம்ம ஏதாவது நட்ஸு போட்டு வச்சுக்கலாம், மசாலா தூள் ஏதாவது போட்டு வச்சுக்கிறலாம். சும்மா அப்படியே இதெல்லாம் சுற்றி சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துட்டோம். அப்புறம் சில்வர் பாத்திரங்கள் எல்லாமே வந்து ஆஃபரில் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இதெல்லாம் விலை ஜாஸ்தி தான். அது ஆஃபர்னு சொன்னாலும் அதோட ஒரிஜினல் ரேட்டை விட அது ஜாஸ்தியாக தான் தெரிஞ்சுது. அதில் இதெல்லாம் எதுவும் நாங்கள் வாங்கலை, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு வந்துட்டோம். பக்கத்து வீட்டில் ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, கலர் கலராக குக்கர் இருந்தால் எங்களுக்கு வீடியோ எடுத்து காமிங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கான வீடியோ எடுத்துட்டோம். நல்லா ஆஃபர்லேயுமே இருக்குது குக்கர் எல்லாமே. அப்புறம் எப்பவும் போல் பிளாஸ்டிக் நான்ஸ்டிக்னு சொல்லிட்டு செட்டு செட்டாக ஆஃபர் கொடுத்துருந்தாங்க. ஒரு வழியாக நாங்கள் வந்து 2 டின்னர் செட்டும் மாடல் செலக்ட் பண்ணிட்டோம். அது என்ன எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா அப்படியே. இந்த டின்னர் செட்டை தாங்க நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம். இதில் 27 பீஸ் இருக்கும். 6 பெரிய பிளேட்டு, 6 சின்ன பிளேட்டு, ஒரு ஓவல் பிளேட்டு, 2 பெரிய பவுலு, 12 சின்ன பவுலு. இது மொத்தம் பார்த்தீங்கன்னா ஆஃபர் போக 2300 ரூபா. இன்னொரு சின்ன செட்டு ஒன்று பார்த்தோம். அதில் வந்து 12 பீஸ் இருக்கும். 4 பெரிய பிளேட்டு, 4 சின்ன பிளேட்டு, 4 பவுலு. இதோட விலை பார்த்தீங்கன்னா 700 ரூபா. இந்த செட்டு தான். இது ரெண்டு தான் நாங்கள் எடுத்திருக்கோம். எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள் கமெண்ட்டில். இது வாங்கிட்டு நாங்கள் அங்கேயே கிஃப்ட் பேக் பண்ணுறதுக்கும் கொடுத்துட்டோம். ஏன்னா கையோட கிஃப்ட்டையும் கொடுத்துட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு அங்கேயே நாங்கள் கிஃப்ட் பேக் பண்ணுறதுக்கு கொடுத்தாச்சு. கிஃப்ட்டு கொடுக்க போன இடத்துல நாங்கள் வீடியோஸ் எல்லாம் எதுவும் எடுக்கலை. அப்புறம் அப்படியே எங்கள் மாமா பொண்ணு வீட்டுக்கு வந்துட்டு அங்கே பாப்பாவெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம்.
அவன் தூக்க மாட்டேங்கிறானா?
அப்புறம் அப்படியே பார்த்திங்கன்னா கொஞ்சம் பக்கத்துலேயே கார்டன் ஹவுஸ் போகலான்னு போயிட்டேன்.
டிங்கிலிட்டோ டிங்கிலிட்டோ.
நான் வந்து ஒரே நாளில் இவ்வளோ வேலை பார்த்ததே கிடையாதுங்க. என் வாழ்நாள்லே இன்றைக்கி தான் ஒரே நாளில் எல்லா வேலையும் பார்த்துருக்குறேன். கிஃப்ட்டு கொடுக்குறது, மாமா வீட்டுக்கு போகிறது, அப்புறம் நைட்டி கொஞ்சம் பர்ச்சேசிங் எல்லாமே முடிச்சிட்டோம். காட்டன் ஹவுஸில் பார்த்திங்கன்னா நைட்டிஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சம் நைட்டி எடுத்துகிட்டு அப்புறம் ரைஃபாவுக்கு அடுத்த மாதம் பிறந்த நாள் வருது இல்லையா, அதனால் பையன் வந்து கொஞ்சம் ரைஃபாவுக்கு டாய்ஸு, பொம்மை, கார் இதெல்லாம் வாங்கிட்டான். ஒரு வழியாக எல்லாத்தையும் வாங்கி முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டோங்க. இன்றைக்கி பொழுதும் எங்களுக்கு ஃபுல்லாக கடையிலையும் ஷாப்பிங்கில் தான் போயிருக்கு. நைட்டும் கடையிலேயே சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாச்சு. காட்டன் ஹவுஸில் பார்த்தீங்கன்னா முன்னெல்லாம் ட்ரெஸ்ஸு மட்டும்தான் இருக்கும். இப்போ பாத்திரம், கிஃப்ட்டு, டாய்ஸ்ன்னு எல்லா பொருளுமே கொண்டு வந்துட்டாங்க. முன்ன மாதிரி இல்லைங்க. இப்போ ஒரு கடைக்குள்ளே போனால் நம்ம வீட்டுக்கு தேவையான பொருள் எல்லாமே வாங்கிடலாம் போல். இங்கே ஓரளவு பரவாயில்ல, குவாலிட்டியும் நல்லா இருக்குது. ஆனால் விலையும் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி தான் தெரியுது. சரி, நம்ம வாங்க விடுறது மட்டும் வாங்கிட்டு கிளம்புவோம்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. கடைக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பார்க்கிங் இருக்குன்னே எனக்கு இவ்வளோ நாளாக தெரியாது. இன்றைக்கி தான் அந்த பார்க்கிங்கை நான் பார்த்துருக்கேன். ஏன்னா இன்றைக்கி தான் நாங்கள் பார்க்கிங்லேயே வண்டியை விட்டுருக்குறோம். டாய்ஸ் வந்து அவனுக்கு வாங்கியிருக்கானா ரைஃபாவுக்கு வாங்கியிருக்கானான்னு தெரியல. வந்த உடனே இது வீடியோ எடு, வீடியோ எடுன்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அதில் ஏதோ தண்ணிலாம் ஊற்றினா புகையாக வரும், இதை காமிக்கணும்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருக்கான். அப்புறம் இந்த பர்ஸெல்லாம் எதுக்கு எடுத்தானே தெரியல, அவனே எடுத்து போட்டு வச்சுருக்கான். கேட்டால் அவன் தங்கச்சிங்களுக்கான் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக கையில் வச்சுக்குவாங்க, அழகாக இருக்குது, பளபளன்னு இருக்குன்னு சொல்லிட்டு அது ரெண்டையும் எடுத்துருக்கிறான். நான் எனக்கு ஒரே ஒரு பர்ஸ் எடுத்தேன். அந்த ரெண்டு பர்ஸுமே பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்று 139 ருபீஸ் தான். இந்த பிளாக் கலர் பர்ஸ் மட்டும் 280 ருபீஸ் வந்துச்சு. ஃபோன் எல்லாமே வச்சுக்கலாம். ரெண்டு ஜிப்பு இருந்தது, பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதையும் எடுத்தாச்சு. நல்ல பளபளன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதனால் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேணும்ன்ட்டு அவனாக எடுத்துக்கிட்டான். நைட்டி எல்லாமே நான் டார்க் கலராக தான் எடுத்திருக்கேன். இருந்தாலும் இந்த கேமராவில் ரொம்ப டார்க்காக தெரியுது, கலர் சரியாகவே தெரியல. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்புறம் இந்த வீடியோவும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் பிடிக்கும்லாம் சொல்ல முடியாது. பிடிக்காதவங்க யாரையும் என்னை திட்டாதீங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு ஐடியாவே இருக்குமேன்னு தான் போட்டிருக்கேன். ஏன்னா கிஃப்ட் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, எங்கே ஷாப்பிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஐடியாவே இருக்குமே தான் நான் போட்டிருக்கேன். அது போல் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணிவிட்டு நிறையா நிறையா ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாமா? பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.
போயிட்டு வந்தாச்சு. இப்போ போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. ஸோ பையன் போயிட்டு தோசை வாங்கிட்டு வந்துட்டான் எனக்கு. அவனுக்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வாங்கி வந்து சாப்பிட்றான். எனக்கு ஃப்ரைட் ரைஸ் பிடிக்காது, நமக்கு தோசை தான் எப்பயுமே. அவ்வளோதான், போதும்.